அகமதாபாத் விமான விபத்து நாட்டையே உலுக்கிச்சு. விமானி கடைசியா சொன்ன வார்த்தைகள் வெளியாகி இருக்கு. என்னன்னு தெரியுமா? கடந்த 12ஆம் தேதி அகமதாபாத்தில் இருந்து லண்டனுக்கு ஒரு விமானம் கிளம்புச்சு. திடீர்னு விபத்துக்குள்ளாகிச்சு. இந்த கோர விபத்துக்கான காரணம் என்னன்னு விசாரணை போயிட்டு இருக்கு. இப்போ விமானி ரூம்ல இருந்து கடைசியா பேசப்பட்ட வார்த்தைகள் வெளியாகி மக்கள் மனச ரொம்பவே கலங்கடிச்சிருக்கு. உந்துசக்தி கிடைக்கல, விழப்போகுது, மேடே மேடே மேடே. இதுதான் அந்த விமானி அதிர்ச்சி கலந்த குரல்ல பேசிய கடைசி வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் விமான கட்டுப்பாட்டு அறைக்கு போய் சேர்ந்திருக்கு. ஆனா அடுத்த சில நொடிகளிலேயே தகவல் தொடர்பே துண்டிக்கப்பட்டுருச்சு. பெரிய விமானங்கள் கிளம்ப 2.5ல இருந்து 3 கிலோமீட்டர் ஓடுபாதையில் ஓடினா போதும். ஆனா இந்த விமானம் 3.5 கிலோமீட்டர் தூரத்தையும் ஓடிருக்கு. எந்த ஒரு எச்சரிக்கையும் முன்னாடியே கொடுக்கப்படலையாம். வானிலை சரியா இருந்திருக்கு, இன்ஜின் கோளாறும் இல்லை. அப்போ எதுனால இந்த கோர விபத்து? கருப்பு பெட்டி தரவுகள் வந்தாதான் உண்மையான காரணம் தெரிய வரும். இந்த துயர சம்பவம் சமூகத்துல ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. உங்க கருத்து என்ன? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.